Vadakarai தாழங்கனூரின் பஸ் காத்திருப்பு. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருந்த அழகிய கிராமம் வடகரை தாழகனூர். அந்த கிராமத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். சிறியவர்கள் பள்ளிக்கு செல்லும் சிரிப்புகளாலும், பெரியவர்கள் உழைப்புக்கு செல்லும் நடைபாதையாலும் அந்த கிராமம் உயிரோட்டமாக இருந்தது. ஆனால் அந்த உயிரோட்டத்தை அடிக்கடி தடுத்து நிறுத்திய ஒன்று போக்குவரத்து வசதி. அரகண்டநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் சுமார் அறுநூறு மாணவ, மாணவிகள் இருந்தார்கள். ஒவ்வொரு காலை பையை சுமந்தவாறு, புத்தகத்தை பற்றிக் கொண்டு அவர்கள் இரண்டு கிலோமீட்டர் நடந்து சென்று தான் பஸ் நிறுத்தத்தை அடைய வேண்டியிருந்தது. அங்கேயும் சுலபமில்லை. காலை ஐந்து முப்பதுக்கும் ஆறு முப்பதுக்கும் மட்டும் ஓடும் அரசு பேருந்துதான் அவர்களுக்கு நம்பிக்கை. ஆனால் அந்த நேரத்தில் பள்ளி மாணவர்கள் மட்டும் அல்லாமல் வேலையாட்களும், கல்லூரி மாணவர்களும் கூட்டமாக காத்திருக்க வேண்டிய நிலை. எதற்காக இவ்வளவு சிரமம் என்று குழந்தைகளின் பெற்றோர்கள் அடிக்கடி கவலைப்பட்டார்கள். வேலை முடித்து இரவு வீடு திரும்பும் தொழிலாளர்களும் ஆட்டோ ஓட்டுநர்களின் அதிக கட்டணம் மற்றும் அபாயகரமான பயணத்தை சந்திக்க வேண்டியிருந்தது. மக்கள் பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தார்கள். தொகுதி சட்டமன்ற உறுப்பினரிடமும் மனு வைத்தார்கள். ஆனால் பிரச்னைக்கு தீர்வு இல்லை. இறுதியில் கிராம மக்கள் ஒன்றாக கூடி இந்த குரலை கேட்க வேண்டும், நமது குழந்தைகளுக்காக, நமது மக்களுக்காக பஸ் சேவை தேவை என்று தீர்மானித்தார்கள். அவர்களின் வேண்டுகோள் ஒன்றே, முதலமைச்சர் தலையிட்டு பள்ளி நேரங்களில் பஸ் சேவை ஏற்படுத்தி தர வேண்டும். மற்ற கிராமங்களைப் போல மினி பஸ் சேவை எங்கள் கிராமத்துக்கும் வர வேண்டும். அப்போதுதான் எங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக கல்வி கற்க முடியும். எங்கள் மக்கள் சுலபமாக வாழ முடியும். வடகரை தாழங்கனூரின் சாலைகளில் இன்றும் அந்த காத்திருப்பு தொடர்கிறது, எப்போது பஸ் வரும் என்ற நம்பிக்கையோடு.
மா Vadakarai Thalayanur Thirukovilur இல் காலேஜ் படிச்சிட்ருக்கேன். இங்கே பார்த்தோன்னா சாயங்காலத்தில் பஸ்ஸே வர மாட்டேங்குது. பசங்கள்லாம் அஞ்சரை மணிக்கு வந்து லேட்டாக போகிறாங்க. ஒரு சில பசங்களுக்கு பஸ்ஸே வர மாட்டு யாரும் ஏற மாட்றாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஒம்பதரை பஸ்ஸு பத்தரை மணிக்கு வருது, லேட்டாக வருது. எல்லா பசங்களும் இங்கேருந்து நடந்து போக முடியாது. இங்கேயே ரெண்டு கிலோமீட்டர் மாங்காய் மரம் போனதுமே எல்லாம் டயர்டாயிடுறாங்க. அதுக்கப்புறம் நடக்க முடியல அவங்களால. இந்த ஊருக்கு பஸ்ஸு விட்டால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பத்து மணிக்கு ஒம்பதரை மணிக்கு பஸ்ஸு வந்துச்சு. அதுக்கப்புறம் கொரோனா டைமில் அதை ஸ்டாப் பண்ணாங்க. ஸ்டாப் பண்ணதுலேருந்து பஸ்ஸெல்லாம் சரியாக வர்றதில்லை. நைட்டில் வேலையை முடிச்சுட்டு ஏழு எட்டரை மணிக்கு வரவங்களாம் அந்த பூச்சியில் சரியாக லைட் எரிய மாட்டேங்குது. இதில் அப்படியே நடந்து வராங்க ஒரு சில பேர். நாயெல்லாம் வந்து அவங்கள கடிக்கிற மாதிரி.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் பஸ்ஸு?
எவ்வளோ நாளமாக நடந்து போயிட்டுருக்கீங்க?
என் பேர் ஷேம். நாங்கள் ரெண்டு நான் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து நடந்து தான் போகிறோம்.
அது வரைக்கும் ஈவினிங் பஸ்ஸுலே இல்லை.
ஆஹா
எவ்வளோ பசங்க நடந்து போவாங்க இங்க?
கிட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே அதிகமாக நடந்து போவாங்க. அந்த ஸ்கூல் பசங்க நிறைய பேர் இருக்காங்க. வேலை செய்கிறவங்க, அப்புறம் காலேஜ் படிக்கிறவங்க, இவங்கெல்லாம் வருவாங்க.